இன்றைக்கி வெளியே போய் ஹைப்பரில் போய் வீட்டுக்கு தேவையான பலசரக்கு சாமான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் மூணு படி இருக்கும். வெளியில் மூணு படி ஏறி வீட்டில் மூணு படி, ரொம்ப உயரமாக இருக்கும். கஷ்டப்பட்டு ஏற்றி உள்ளே கொண்டு வந்தாச்சு. என்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு லிக்விடு வாங்கியிருக்கேன், சர்ப்பு. கேபிஆர் செக்கு கடலெண்ணெய் ஒரு லிட்டர், முழு முந்திரி கால் கிலோ. ரெஸ்ட் ரூமில் வைக்கிற
டியோன் ஃப்ரெஷ் லாவெண்டர் வாங்கினேன். அடுத்து என்னன்னு பார்க்கலாமா? அடுத்து செக்கு நல்லெண்ணெய் கேபிஆர் அரை லிட்டர், மஞ்சத்தூள் ஐம்பது கிராம், ஒரு ஆசீர்வாத் கோதுமை மாவு பாக்கெட்டு. நான் மொத்தமாக வாங்க மாட்டேன், காலியாக காலியாக தான் வாங்குவேன். புளி கால் கிலோ. நான் ஒத்தையில் போய் வாங்கிட்டு வந்ததுனால என்னால் தூக்கிட்டு வர முடிஞ்சது எவ்வளோ அதான் வாங்குவேன். பிளாக் திராட்சை, உலர் திராட்சை கருப்பு கலர் கால் கிலோ, பச்சை கடலை அரை கிலோ, வேறு என்ன பச்சை பட்டாணி வெள்ளை பட்டாணி கால் கிலோ, சீரக சம்பா அரிசி ஒரு கிலோ. தொண்ணூத்தஞ்சு ரூபா நூறுரூவா இருந்தது, இப்போ ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா ஆயிட்டு. துவரம் பருப்பு ஒரு கிலோ.
நான் டூ வீலர் வச்சு இவ்வளோ தான் கொண்டு வர முடியும், அதனால் தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவேன்.
வெந்தயம் ஐம்பது கிராம், நெய். இந்த நெய் ரொம்ப மணல் மணலாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆர்கேஜி நெய். அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கெலாக்ஸ். ச லேசாக வயிறு பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே பாலை காய்ச்சி இதை போட்டு சாப்பிட்டு ரொம்ப பிடிக்கும். பிங்கோ சிப்ஸ் ஒன்று. இது நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா ஒரு மெழுகுவர்த்தி. நம்ம ஏதாவது ரீட் பண்ணும் போதோ ஏதாவது பைபிள் வாசிக்கும் போதோ அந்த இடம் நல்ல ஸ்மெல்லாக இருக்கிற மாதிரி இதை கொளுத்தி வச்சுட்டு வாசித்தா ரொம்ப அப்படி மைண்ட் அப்படி ரிலாக்ஸாக இருக்கும். வாசனைக்காக வாங்குறது. இது டீ தூள், தாஜ்மஹால் டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தாஜ்மஹால் டீ தான் வாங்குவேன். அடுத்து அனில் சேமியா பாக்கெட் ஒன்று. அடுத்து மிளகு ஐம்பது கிராம். இது விவிடி தேங்காய் எண்ணெய், எந்த மிக்சடும் இல்லாமல் பிளெயினு. என்னுடைய முடி வளர்ச்சிக்கு இதில் இதனுடைய பங்கு ரொம்ப இருக்குது. இதுதான் நான் எப்போவுமே சின்ன வயசுலேருந்து. இது விம் ஜெல் பாத்திரம் கழுவுறதுக்கு மந்த்து எனக்கு ரெண்டாகும், அது ரெண்டு வாங்கிட்டேன். லயன் டேட்ஸ் ஒரு கால் கிலோ. அடுத்து பானிபூரி மிக்ஸ், அது வந்து ஆச்சியில் ஒன்று வாங்கினேன். அடுத்து சிந்தால் சோப்பு. இந்த சோப்பு தான் நான் பல வருஷமாக யூஸ் பண்ணுறேன். மைல்டாக இருக்கும், எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் நேச்சுரலாக இருக்கும். இது வந்து ஜீரகம் ஐம்பது கிராம்.
சும்மா யூஸ் பண்ணுற ஒரு சின்ன சோப்பு, ரின் சோப்பு, பத்து ரூபா சோப்பு, யார்லி சோப்பு ஒன்று. இது எனக்கு கிடையாது. இது ஜி கடுகு ஐம்பது கிராம். அடுத்து இன்னொரு சிந்தால் சின்ன சோப்பாக தான் ரெண்டு சோப்பு வாங்கி வச்சுருக்கேன்.
ஒரு பொருள் குறையுதே, பைக்குள்ளே இருக்கான் பாப்போமா? இருக்குது பிரியாணி இலை. வீட்டுக்கு வந்தவொடனே நான் கவுண்ட் பண்ணி செக் பண்ணி தான் உள்ளே வைப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.